நான் வந்து காலையில் ஊற வச்சுருந்தேன். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, தட்டைப்பயிர் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்ன ஸ்வீட் செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு நான் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். தட்டைப்பயிறு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு 3 விசில் விட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி வேக வச்சு நீங்களும் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி இப்போ எடுத்துக்க போகிறோங்க பாருங்க. நம்ம இதை வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஆற வச்சு இப்படி தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு நம்ம அப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, இப்போ கொஞ்சமாக எடுத்து இப்படி எடுத்து நம்ம வந்து இதில் சுகர் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறோம். வீட்டில் வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் எங்கள் வீட்டில் இல்லாதனால சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தேங்காய் திருவல் போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட்டு செஞ்சு பாருங்கள் வீட்டில். இதை மிக்சியில் இப்போ அடித்து எடுத்துக்க போகிறோம். 1 2ஆக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்படி எடுத்து இப்படி பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி ஒவ்வொரு உருண்டையாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து, உங்கள் வீட்டில் வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் போடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து வெல்லம் இல்லை, அதனால் வந்து நான் வந்து சீனி போட்டிருக்கேன், சர்க்கரை. இங்கே பாருங்க, இப்படி உருண்டை பிடிச்சி நல்லா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இருக்கிறத எல்லாத்தையும் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை செஞ்சு கொடுங்க, பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. 5 நிமிஷத்தில் நீங்கள் ஸ்நாக்ஸ் வேணுமா, இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் வந்து எதுவுமே இல்லை, சிம்பிளாக 2 பொருளை வச்சு நான் இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டேன். தட்டைப்பயிர் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இங்கே பாருங்கள், 1 2ஆக அடிச்சுக்கோங்க, ரொம்ப மையாக அரைச்சா நல்லா இருக்காது. இருக்கிற தட்டைப்பயிரெல்லாம் இப்படி உருண்டை பிடிச்சி நம்ம வச்சுக்கிட்டோம் பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.